வருங்கால தூண்களே, எதிர்கால நீங்களே, மாணவர்களாகிய உங்கள் அனைவருக்கும் எனது இனிய மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். தலைப்பு பாரதிக்கு பின் தமிழ் உரைநடை. என்ன பாரதிக்கு பின் தமிழ் உரைநடை? அப்போ பாரதிக்கு அப்புறம் நிறைய பேர்லாம் எழுதலையா? யார் கவிஞர்லாம் எழுதலையா? ஐயா வல்லிக்கண்ணன் எழுதிய உரையை பற்றி நான் பேச வந்திருக்கேன். நம்ம தலைப்பை பார்த்தோம், பாரதிக்கு பின் தமிழ் உரைநடை. அப்போ பாரதிக்கு பின் எப்படி இருந்துச்சு? நம்ம எல்லாம் தமிழ் பேசணும். பாரதிக்கு பின், பாரதியாருக்கு பின் நம்ம தமிழ் பேசணும். எப்படி பேசப்பட்டோம்? ஒரு சொல் அர்த்தம் இல்லை, சொல்கின்ற சொல் புரியவில்லை. இரு மனிதர்கள் உரையாடும் பொழுது அந்த சொல்லுக்கான சொல்லின் அர்த்தம் அந்த மனிதருக்கு புரியவில்லை. பாரதியார் அதுக்கு வந்து தமிழுக்கு வந்து அப்போ இருந்த தமிழுக்கும் பாரதியாருக்கு அப்புறம் வந்த தமிழுக்கும் பாரதிக்கு முந்தைய உள்ள தமிழுக்கும் பாரதி வந்து அந்த தமிழுக்கு விருது கொடுக்கும் ஒரு நிகழ்வாக உரைநடையும் செய்யுளையும் உடைக்கிறாரு, இரண்டையும் பிரிக்கிறாரு. இந்த பிரிவுனால தான் தமிழ் வந்து ஒரு சொல் வளமிக்க ஒரு மொழி ஆளுமிக்க மொழியாக நம்ம தமிழ்நாட்டில், தமிழ்நாடு மட்டும் இல்லை உலகமெல்லாம் வளர்ந்தது. முதலாவதாக நம்ம பார்க்க போறோம், வல்லிக்கண்ணன் அவர்கள் வந்து நிறைய ஆசிரியர்களை பற்றி எழுதியிருப்பார். முதலாவதாக நம்ம பார்க்க போன்ற எழுத்தாளர் உ வே சாமிநாத ஐயர். இவர் யாரு? அப்போ இருந்த தமிழ் எல்லாம் சொற்களுக்கு மதிப்பு இல்லை, பேசுவதற்கு தயக்கமாக இருந்தது. ஏன் என்றால் நீங்கள் சொல்லலாம், நீங்கள் ஒருவரிடம் பேசிக் கொண்டிருக்கின்றன, சொல்லு சொல்லானது ஒவ்வொரு சொல்லுக்கும் பிணை எழுத்து ஒன்று இருக்கின்றது. அந்த சொல்லானது இரண்டு எழுத்திற்கும் இடையே உள்ள அந்த பிணைவை பிரித்து காட்டுவது. அதாவது எடுத்துக்காட்டாக சொல்ல வேண்டும் என்றால் இவை எல்லாம், இதை வந்து நம்ம இவையெல்லாம் இவையெல்லாம் அந்த எகரம் வருவதற்கா அந்த எகரத்தை நம்ம புது உ வே சாமிநாதர் எப்படி எழுதியிருக்காருன்றா, இவை பிளஸ் எல்லாம் அப்படின்னு பிரிச்சு எழுதியிருக்காரு. எப்படி பிரிச்சு எழுதியிருக்காரு? இவை பிளஸ் எல்லாம். இதனால என்னங்க வளர்ச்சி தமிழ்ல? நீங்க எல்லாம் அந்த எகரம் சேர்த்து சொல்வதனால சொல் அர்த்தம் வந்து பாமர மக்களுக்கு புரியாம இருந்தது. புதுமை பித்தான் பல எழுத்து நூல்கள் எழுதியிருந்தாலும் இவருடைய உ வே சாமிநாதர் ஐயா வந்து இந்த எழுத்தை பிரித்து பிரித்து தமிழ் மக்களுக்கு ஒரு சொல்ல சொல்ல அர்த்த அர்த்தத்தை வந்து அவர் சொல்லியிருப்பாரு. அடுத்ததாக ஐயா வல்லிக்கண்ணன் உரையில் எழுதியிருப்பார் புதுமை பித்தான். புதுமை பித்தான் இந்த தமிழ் உலகில் பிறக்கவில்லை என்றால் தமிழுக்கு ஒரு அங்கீகாரம் கிடைத்திருக்கு என்று சொல்லலாம். அவர் புதுமை பித்தான் எப்படி எழுதியிருப்பார்னா, ஒரு சொல்லுக்கும் இன்னொரு சொல்லுக்கும் இடையே உள்ள வேறுபாடு, அதாவது சொல்ல வேண்டுமென்றால் ஒரு சொல்லுனுடைய எழுத்து ஒரு நபருக்கு புரிகிறது, ஆனால் கூட இருக்கின்ற நபருக்கு அது புரியவில்லை. அது உங்களுக்கு நாங்கள் எளிவா எளிதாக சொல்ல வேண்டும் என்றால், ஒரு சொல் எழுதப்படுகின்றது எனில் அந்த எழுத்தானது ஒரு நபருக்கு பகிரக்கூடிய எழுத்தாக இருக்கணும். அது எப்படின்னா ஒரு சின்ன எடுத்துக்காட்டு சொல்றேன் பாருங்க.
யகரம் அப்படின்னு நம்ம முன்னாடி பார்த்தோம். இந்த யகரத்தை சொல் வழக்கில் எப்படி சொல்லுவோம்? யகரம் அப்படின்னு சொல்லுவோம்ல. அவர் எழுத்து வழக்கில் இருப்பாரு. முன்னாடி உள்ள பாரதியார் வந்து பார எழுத்து வழக்கில் இருப்பாரு. இதை வந்து புதுமைப்பித்தான் உடைச்சி பேச்சு வழக்கில் இருப்பாரு. அப்படின்னா நம்ம சென்றோம், நாம் செல்கின்றோம் அப்படின்ற ஒரு வார்த்தையை நம்ம தான் சென்றோம், இங்கே தான் போனோம், இங்கே தான் வந்தோம் அப்படின்னு சொல் வழக்கில் இருப்பாரு. அந்த இந்த சொல் வழக்கு எதனால நம்மளுக்கு நன்மை அடைந்ததுன்னா, அவர் எழுதிய அந்த உரையில வந்து அனைத்து மக்களும் எழுத்து வழக்கில் பேசாம சொல் வழக்கில் பேசணும்னு அந்த புதுமைப்பித்தான் அவர்கள் வந்து தமிழ்ல வந்து ஒரு புதிய மாற்றத்தை கொண்டு வந்தது மதிக்கத்தக்க ஒன்றுதான். அடுத்ததாக நம்ம பார்ப்பது கூபா அழகிரிசாமி அவர்கள் வந்து கூபா அழகிரிசாமியினுடைய அந்த உரை வந்து நம்ம புதுமைப்பித்தானுடைய சார அம்சமாக தான் இருக்கும். ஏன் புதுமை சார புதுமை பித்தானுடைய சார அம்சமாக இருக்கணும்? நம்ம வந்து இப்போ அலங்கார சொல்ல யூஸ் பண்ண பயன்படுத்துவோம்ல. அவர் முன்னாடி உள்ள எழுத்தாளர்கள் எல்லாம், நான் இப்போ சொல்லின்ற எழுத்தாளர்கள் எல்லாம் அலங்கார சொற்களை வந்து பயன்படுத்தியிருப்பாங்க. அலங்கார சொல்லுக்கு சின்ன எடுத்துக்காட்டு சொல்ல என்றால், மானே தேனே மரகதமே உன்னை தூக்கி அணைத்து செல்வவா அப்படின்னு அலங்கார சொற்களை யூஸ் பண்ணி பயன்படுத்தியிருப்பாரு. இதை வந்து நம்ம கூபா ராஜகோபாலன் அவர்கள் உடைத்து, இதுதான் நேருக்கு நேரான சொல், நேருக்கு நேராக பேசு, அதுதான் தமிழ், இப்படித்தான் இருக்க வேண்டும், நீ என்ன செய்வ அப்படின்னு அந்த காலத்திலேயே தமிழுக்காக உயிர் கொடுக்கின்ற அளவுக்கு பிறரை அங்கின்ற முன்னாடி இருக்கின்ற எழுத்தாளர்களை எதிர்த்து எழுதி எழுதியுள்ள எழுதியுள்ள புதிய நம்ம ராஜகோபாலன் அவர்கள். அடுத்து நம்ம பார்க்க போறது ஏ என் அண்ணாதுரை. அண்ணாதுரை யாரு? யாருக்கா தெரியுமா? கவிஞர். சொல்லுங்க. தமிழ்நாடு முதலமைச்சராக பணியாற்றிய முன்னாள், இருங்க இருங்க இருங்க, அவரு முதல்ல தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் தெரியுமல்லவா? அதை சொல்லணும்ல. எத்தனையோ தமிழ்நாட்டில் முதலமைச்சர்கள் இருந்தாலும் அண்ணாதுரை, கலைஞர், ராஜாஜி இந்த மூன்று பேர் இருந்தாலும் நம்ம வல்லிக்கண்ணன் ஐயா வந்து ஒருத்தர் தான் குறிப்பிடுவார். யார் அப்படின்னா அண்ணாதுரை தான். ஏன் குறிப்பிடணும் அண்ணா அண்ணாதுரைய? அண்ணாதுரை வந்து நம்ம தமிழுக்கும் முந்தைய இருந்த தமிழுக்கும் ஒரு உரைநடை பாகம் இருக்கும். நான் முன்னாடியே சொன்னேன் இல்லையா, உரைநடையும் செய்யுளையும் பிரித்து எழுதினார் என்று சொன்னேன் அல்லவா? அந்த உரைநடை எப்படி எப்படி இருக்க வேண்டும்? இரண்டு நபர்கள் நாம் பேசுகின்றோம் என்றால் இரண்டு நபருக்குரிய உரையாடல் எவ்வாறு இருக்க வேண்டும், அதனுடைய பண் பண்பு எவ்வாறு இருக்க வேண்டும் என்பதை அவருடைய உரையில் அண்ணாதுரை அருமையாக குறிப்பிட்டிருப்பார். அது எப்படி சொல்ல வேண்டும் என்றால், இப்போ நம்ம இருவரும் பேசிக்கொண்டிருக்கின்றோம், அந்த சொல்லானது வேறுபாடாக இருக்கக்கூடாது, அனைவரும் புரியக்கூடிய வகையில் இருக்கும். நேரத்தின் காலம் கருதி நான் ராமநாதபுரத்தில் இங்கே வந்ததற்கான காரணம் சிறுகதை படைப்போம் என்ற அந்த பயிற்சி பற்றைக்காக வந்தேன். ஆனால் இங்கிருந்து நான் செல்லும்போது ஒரு சிறந்த கருத்தரங்க பேச்சாளராக செல்கின்றேன் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். இங்கு நான் வருகை புரிவதற்கான காரணமாக இருந்த மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகம் கல்லூரி நாகம்பட்டி தமிழ்துறை வழிநடத்திய அனைத்து பேராசிரியர்களுக்கும், எங்களை ஒரு சிறந்த கருத்தரங்க பேச்சாளராக இங்கே அமர்ந்திருக்கக்கூடிய மாணவர்களின் சொல்லக்கூடிய தற்போது அந்த காலத்திலே மாணவராக பணியாற்றி இந்த மாதிரி ஒரு இதுக்கெல்லாம் ஒரு எழுத்தாளராக ஆகணும் பல மாணவர்களுக்கு முன்னுதாரணமாக இருந்து இப்பொழுது தூத்துக்குடி மாவட்ட ஆட்சித் தலைவராக பணியாற்றி கொண்டிருக்கின்ற ஐயா அவர்களுக்கும் ராமநாதபுரத்தின் சேது பூமி மாணவனின் மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.